அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்துல வந்து ரிஷப லக்கணத்தை வந்து அதிர்ஷ்ட லக்கணம்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதிர்ஷ்ட லக்கணம், அதிர்ஷ்ட லக்கணம்னா பன்னெண்டு லக்கணத்தில் வந்து ஒரு அதிர்ஷ்ட லக்கணம் என்பது ரிஷபம்தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வந்து ரிஷப லக்கணக்காரங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம சாஸ்திரத்தை நம்பித்தானே ஆனா நம்ம சாஸ்திரத்தை நம்பாம இருக்க முடியாது. முன்னோர்கள் சொல்லி வைத்ததில் வந்து எந்த தவறுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்ப முன்னோர்கள் சொல்லி வைத்ததில் வந்து நாம எந்த தவறுமே கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க கூடாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு காரணமா தான் சொல்லி வச்சிருப்பாங்க. அப்ப அதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா வந்து அதை அந்த இதுல இருந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த வித கருத்தும் நாம் சொல்வதற்கு நமக்கு அருகதை இல்லை. அப்ப இப்ப ஒரு ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் ரிஷப ராசி எடுத்துடுங்க. இந்த நபர்களோடு நீங்கள் கொஞ்சம் பழக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பழக்கம் வச்சிடுங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்க என்ன லக்கணமோ அது தக்கன சில மா மாற்றங்கள், அது உங்களுடைய லக்கணத்துக்கு அது என்ன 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 எத்தனாவது லக்கணமோ ராசியா வருதோ அதில் வந்து ஒரு மாற்றம் வரும். ஆஹ் அப்ப அந்த நல்ல மாற்றம் வரும். இதை நீங்க பரிச்சித்து பாருங்கள். நான் பரிச்சித்து பார்த்திருக்கிறேன், கண்டிப்பா நல்லா இருக்கு. மேச லக்கணம், மேச லக்கணத்துக்காரன் ரிஷப லக்கணத்துக்காரனை வந்து தொடர்பு கொண்டால், மேச லக்கணத்துக்காரன் வந்து ரிஷப லக்கணத்துக்காரனை தொடர்பு கொண்டால், ராசியை தொடர்பு கொண்டால், நல்லவனா இருக்கிறவன் கெட்டவனா மாறிடுவான், கெட்டவனா இருக்கிறவன் நல்லவனா மாறுவான். அதனால நீங்கள் நல்லவனாக இருந்தால் ரிஷபத்திட்ட தொடர்பு கொள்ளாதீங்க. நீங்க ஒரு கெட்டவனாக இருந்து நம்ம இந்த இந்த நபரிடம் வந்து ஒரு பழக்கம், நட்பு, ஒரு டீ வாங்கி கொடுக்கறது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறது அப்படின்னு இரு நீங்க கெட்டவனாக இருந்தால் அந்த நபரிடம் பழங்க, நீங்க நல்லவனா மாறிடுவீங்க. இப்படி சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா, நான் சொல்லலை, பரிசித்து பாருங்க. அதற்கடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது மிதுன லக்கணத்திற்கு வந்து ரிஷபராசி பனிரெண்டாம் இடமாகிய அயன சயன போகஸ்தானாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் உங்களுக்கு என்ன சொல்றான்னா, இவர்களிடம் நல்லா பழகும் போது, நட்பு பாராட்டும் போது, நட்புன்னா தப்பான நட்பு கிடையாது. அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் பன்னிரெண்டாம் இடமாகிய ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவனிடம் தொடர்பு கொள்ளும் போது அயன சயன போகம், மருத்துவ மருத்துவமனையில தேவையில்லாத செலவெல்லாம் வராது, விரயம் குறையும், நல்ல தூக்கம் வரும். பரிச்சித்து பாருங்கள். அதற்கடுத்து கடக லக்கணத்திற்கு வந்து பதினோராம் இடம், கடக லக்கணத்திற்கு வந்து ரிஷபம் பதினோராம் இடமாக வருகின்ற காரணத்தினால பாதகம் மாறி லாபம் தரும், நீண்ட கால ஆசை நிறைவேறும். பரிச்சித்து பாருங்கள். ரிஷப லக்கணம் எங்கேயாச்சும் இருக்கான்னு தேடி பாருங்க, பார்த்து வந்து நட்பு பாராட்டுங்கள். அப்போ உங்களுடைய நீண்ட கால ஆசை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக நிறைவேறும். பதினோராம் பாகம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாதகம் மாறி நன்மை தரும். அதற்கடுத்து சிம்ம லக்கணத்திற்கு பத்தாம் இடம் மா பத்தாம் இடமாக ரிஷப லக்கணம் வர்ற காரணத்தினால தொழில் மாற்றம், தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக நீங்க ரிஷப லக்கணத்துடன் தொடர்பு கொண்டால் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா கன்னி லக்கணம் ஒன்பதாம் இடமாக உங்களுக்கு கன்னி லக்கணம் ஒன்ப கன்னி லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடமாக ரிஷப லக்கணம் வருகின்ற காரணத்தினால பேர் புகழ், விருப்பம், வெளிநாடு வெளிநாடு பயணம், இந்த பிஹெச்டி படிப்பு, டாக்டரேட் பட்டம் வருவாங்களா அந்த படிப்பு, இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதோடு இந்த கிருஷ்ணனையும் நந்தி முருகன் இவர்களை வணங்க வந்து உங்களுக்கு நலமாக இருக்கும். அதுக்கடுத்து இதுல வந்து என்ன சொன்ன, ஏதாவது வந்து உங்களுக்கு ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் வந்து நன்மை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருந்தாலும் வந்து மாறிடும். அதுக்கடுத்து துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் துலாம் லக்கணம் துலா லக்கணம் துலா லக்கணத்துக்கு உண்டான நபர் எட்டாம் இடத்திற்குண்டான ரிஷப லக்கணத்துடன் பழகும் போது எட்டாம் இட ஊழ்வினை கண்டிப்பாக குறையும். எட்டாம் இட ஊழ்வினை கண்டிப்பாக குறையும். அதுதான் மெயின். பழகி பாருங்கள். விருச்சிக லக்கணத்திற்கு ஏழாம் இடமாக துலா லக்கணம் ரிஷப லக்கணம் வந்தால் இந்த உலகமே மாறும், ஒரு தனி உலகம் கண்டிப்பாக தோன்றுங்கிறான். பரிச்சித்து பாருங்கள். தனுசு லக்கணத்திற்கு வந்து ஆறாம் இடமாக ரிஷப லக்கணம் வருகின்ற காரணத்தினால ருணரோக சத்ரு மாறும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இதை பரிச்சித்து பாருங்கள். மகர லக்கணத்திற்கு ரிஷப லக்கணம் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாக வரும், நல்ல மாற்றம் தரும், குலதெய்வம் தேடி வந்து வாழ வைக்கும் இவர்களிடம் பழக்கம் கிடைத்தால்.
கும்பல கும்பலக்கணத்திற்கு நாலாம் இடம். அப்ப நாலாம் இடம் அப்படின்னு சொல்லி வரும்போது நாலாம் இடம் ஆகிய வீடு, வாகனம், வண்டி, படிப்பு, கற்பு நிலை, மனசு இவற்றில் நல்ல மாற்றம் கிடைக்கும். வீடு இல்லாதவர் ரிஷபத்திடம் செல்லும் போது விரைவில் வீடு கிடைக்கின்ற யோகத்தை அந்த பழக்கத்தால் ஏற்படும் என்பது இயற்கையின் விதி, பிறப்பு தானே. அதற்கு அடுத்து என்ன சொன்ன மீன லக்கணம். மூணாம் இடமான வீரியம், தைரியம், தைரிய போகஸ்தானாதிபதியாக ரிஷப லக்கணம் வருகின்ற காரணத்தினால நரம்பு பிரச்சனை, காதல் பிரச்சனை இவற்றில் நல்ல மாற்றம் கிடைக்கும். இதனால வந்து என்ன சொல்றேன், இப்ப எல்லா லக்கணத்துக்கும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். மேசத்துக்கு சொல்லிட்டேன், மிதுனத்துக்கு சொல்லிட்டேன், கடகத்துக்கு சொல்லிட்டேன், சிம்மத்துக்கும் சொல்லிட்டேன், கன்னிக்கு சொல்லிட்டேன், த துலாத்துக்கு சொல்லிட்டேன், விருச்சிகத்துக்கும் சொல்லிட்டேன், தனுசுக்கும் சொல்லிட்டேன், மகரத்துக்கும் சொல்லிட்டேன், கும்பத்துக்கும் சொல்லிட்டேன், மீனத்துக்கும் சொல்லிட்டேன். சரியா? அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ரிஷபம். ரிஷபம் எப்பயுமே தன்னைத்தானே எப்போதும் மாற்றிக்கொண்டே இருக்கும். அப்ப இது இந்த ரிஷப லக்கணத்தில் வந்து பிறந்தவங்க எப்பயுமே என்ன செய்யணும் அப்படின்னா, நந்தி, சிவனுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி, முருகன், நந்தி, சிவன், முருகன், அனுமன் இவர்களை வணங்க இவர்கள் ஸ்டெடியா இருப்பாங்க. எப்பயுமே ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நந்தி காதில் சொல்ல சொல்ல நல்ல மாற்றம் இவர்களுக்கு சீக்கிரமாக வரும். இவர்கள் இவர்கள் இவர்களை யாராவது தொடர்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று வரும்போது கண்டிப்பாக மேச லக்கணத்தை தவிர மேச லக்கணத்தை தவிர மேச லக்கணம் வந்து நல்லவனாக இருந்தா ரிஷபத்திடம் சேரும்போது கெட்டவனா மாறிடுவாங்க. கெட்டவனாக இருந்தால் நல்லவனா மாறிடுவாங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்ப மற்ற எல்லா லக்கணங்களுக்கும் ஒரு பிளஸ் பாயிண்ட், உங்க லக்கணங்களிலிருந்து ரிஷபம் எத்தனாவது லக்கணமாக வருகிறது என்று பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஊழ்வினை குறைய, உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். உங்களுக்கு ரிஷபம் எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவம் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ரிஷப லக்கணக்காரர்களிடம் தினம் ஒரு முறை பேச்சு கொடுத்து பாருங்கள். அந்த பாவத்தில் இருக்கின்ற ஊழ்வினை கண்டிப்பாக குறையும். எனக்கு ஒரு ரிஷப லக்கணம் வந்து சிசிய பிள்ளையே இருக்கார்.
அப்ப ரொம்ப நாளா வந்து என்ன சொல்றேன்னா, அவனுடைய சூழ்நிலைகள் ஏன்னா இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். எப்ப பார்த்தாலும் பணத்தை கொண்டாந்து கொடுப்பான். நான் இந்த வேற வேலை செஞ்சேன், ஏன் இந்த வச்சுக்கிடுங்க அப்படிம்பா. ஏன்டா வேண்டாம் அப்படின்னாலும் அவன் கொடுப்பான். இன்னைக்கு கூட பூச நட்சத்திரத்தன்னைக்கு வந்து வந்திருந்தான். வந்தோடனே ஐநூறு தாள் ரெண்டு தாள் எடுத்து நீட்டான். அவனே கஷ்டப்படுறான், எதுக்குடா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நான் கொடுத்துட்டேன். அப்ப இந்த ரிஷபலக்கணக்காரனை வந்து நான் அடிக்கடி தொடர்புகளை என்ன செய்யற, ஏது செய்யற, என்ன பண்ணிட்டு இருக்க, இதை வா ஆபீஸ்க்கு வா, ஏன்பா வரல அப்படின்னா, கஷ்டம்யா, இன்னைக்கு வேலைக்கு போனையா, வந்துடுறையா அப்படிமா. அப்ப ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் தொடர்பு கொள்ள, இன்னைக்கு தான் பூசம், போன பூசத்துல பார்த்து இருபத்தேழு நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்கான். அப்ப எப்ப ஒரு ரிஷபலக்கணக்காரனை துலாலக்கணத்தில் போய் பிறந்த நாம் தொடர்பு கொண்டோமோ நம்மளுடைய ஊழ்வினை குறையும். அதே மாதிரி மிதுன லக்கணத்திற்கு அயனசயன போகஸ்தானத்தில் பிரச்சனை வராது. கடகலக்கணத்திற்கு லாபஸ்தானத்தில் பிரச்சனை வராது. சிம்மலக்கணத்திற்கு பத்தாம் பாவத்தில் பிரச்சனை வராது. கன்னிலக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் பிரச்சனை வராது. துலாலக்கணத்தில் எட்டாம் பாவத்தில் பிரச்சனை வராது. விருச்சிக லக்கணத்தில் ஏழாம் பாவத்தில் பிரச்சனை வராது. தனுர் லக்கணத்தில் ஆறாம் பாவத்தில் பிரச்சனை வராது. மகர லக்கணத்திற்கு அஞ்சாம் பாவத்தில் பிரச்சனை வராது. கும்பலக்கணத்தில் நாலாம் பாவத்தில் பிரச்சனை வராது. மூணாம் பாகத்து மூணாம் மீன லக்கணத்திற்கு மூணாம் பாவத்தில் பிரச்சனை வராது. மேச லக்கணத்துக்கு மட்டும்தான் நல்லவனாக இருந்தா ரிஷபத்துல பழகாத, கெட்டவனா மாறிடுவேன். கெட்டவனாக இருந்தா ரிஷபத்திட்ட பழகு, நீ நல்லவனாக மாறிவிடுவாய் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதெல்லாம் ஈஸியான ஈஸியான இலகுவான அற்புதமான வந்து என்ன சொன்னா வந்து ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவில் வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம வந்து கிடையாது, ஜோதிடத்துடைய ஆன் அத்தாரிட்டி கிடையாது. பிரபஞ்ச பேராற்றலும் பராசர முனிவர்களும் முன்னோர்களும் சித்தர்களே இதற்கு வந்து காரியகர்த்தாவே தவிர நாம் பொழப்புக்காகத்தான் ஜோசியம் பார்க்குறோம். அதனால எல்லாரும் என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நல்லா பாருங்க. ஒவ்வொரு வீடியோக்களும் எனக்கு தெரிந்தவரை யாருக்கும் சங்கடம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் கொடுத்து கொண்டே வருகிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.